அடுத்த ஷோக்கு வரவங்களுக்கு எதனா பஞ்சு கிஞ்சி கொடுங்க, நானே ரீஃபண்ட் கேட்கலான்னு இருந்தேன். எனக்கு போகும்போது காதை காட்டு போனேன், தூங்கும் போது கூட அந்த சவுண்டு கேட்கும். தலைவலி, இது ஒரே சவுண்டு ஓவர் சவுண்ட்.
யார் பிரதர் கத்துறது? யார் பிரதர்?
எல்லாமே தான் கத்துறாங்க.
ஆடியன்ஸ் கத்துறாங்களா?
எல்லாம் ஆடியன்ஸ் ஒரு சைடு கத்துறாங்க, படத்துல நடிக்கிறவங்க ஒரு சைடு கத்துறாங்க, எல்லாருமே கத்துறாங்க.
டயலாக் புரியலையா?
ஒண்ணுமே நல்லா இல்ல. படம் ஃபுல்லா சவுண்டு தான் இருக்குது. சவுண்டு இருந்தா படம் நம்ம எப்படி பாக்குறது? ஒரு சைடு வந்து டிஎஸ்பி மியூசிக் போறேன்னு சொல்லிட்டு பேக்ரவுண்ட் மியூசிக் ஒரே சவுண்டு, இன்னொரு சைடு இவங்க வந்து ஒரே கத்துறாங்க. படம் ஃபுல்லா ரிலாக்ஸ்டாவே படம் பார்க்கணும்.
படம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படத்தில் எங்கே தேடி பார்த்தாலும் கதையே இல்லை. பெரிய டிசப்பாயின்மெண்ட். சூர்யான்னா நல்லா இருக்கும், ஏதோ ஒரு விஷயம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களாம் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ வந்து ஆவலாக உக்காந்தா இந்த மாதிரி ஒரு கதை. செந்தில் பாஷையில் சொல்லணும்னா சிம்பிளி வேஸ்ட், நோ கமெண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. கதை எங்கே தேடி பார்த்தாலும் இல்லை. ஒரு கதையில் கிரிஞ்சு இருக்கலாம், ஆனால் கதை ஃபுல்லாகவே கிரிஞ்சா எங்கன்னா பார்த்துருக்கீங்களா? இந்த படம் தான் அப்படி கிரிஞ்சாவே இருக்கு.
படம் நான் ஓப்பனிங்னா என்ன சொல்கிறேன், படமே நல்லா இல்லைண்ணே. நல்லா விருப்பமாக நான் ஜாலியாக படம் பார்க்க ஆசையாக போனேன். ஆனால் படத்தை போய் பார்த்தா பாகுபலியோட மோசம் பண்ணியிருக்காங்க இந்த படம். பாகுபலி, மகதீரா இந்த மாதிரி நிறைய படத்தை பார்த்து நம்ம இதில் ரொம்ப காப்பி பண்ணியிருக்காங்க. நல்லா இல்லை, கதையே நல்லா இல்லை, கிராஃபிக்ஸும் சரியில்லை, எதுவுமே.
கிராபிக்ஸ் சரியில்லையா?
ஆமாம், நல்லா இல்லை.
படம் த்ரீ டி மேக்கிங்கு.
ஐயோ, த்ரீ டி தேவையில்லை தலைவா, த்ரீ டி எதுக்கு வைக்கணுங்கிறேன். மற்றவங்க தான் பண்ணுறாங்க, நம்ம எதுக்கு இது பண்ணணும்? சிவா சார் உங்களுக்கு தெரியாதா? இப்போ பார்ட் டூ வேற, நிறைய படத்துல இப்போ நிறைய படம் வர வர பாட்டுல பார்ட் டூ பார்ட் த்ரீ அப்படி காமிக்கிறாங்க. எதுக்கு இதெல்லாம்? ஃபர்ஸ்ட் பார்ட்டு நீங்கள் உலகம் காமிச்சிங்கன்னா ரெண்டாவது பாட்டு நீங்கள் அழகாக எடுக்கலாம். இது நல்லா இல்லையே. இதில் வேற பார்ட் டூ வேற காமிச்சிருக்கீங்க நீங்கள் செக அந்த லாஸ்ட்டில் முடியும் போது. அதில் வேற கார்த்திக் வேற வில்லனை காமிச்சிருக்கீங்க.
ஆ
இது ரொம்ப கம் ரொம்ப அநியாயமாக இருக்குது.
நல்ல கம்பேக்கு. ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஒரு ஃபேண்டசி மூவி, நல்லா கிராஃபிக்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க, நல்லா விஎஃப்எக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆஃப்டர் ஸோ மெனி இயர்ஸ் இது ஒரு தமிழ் இண்டஸ்ட்ரி நல்லா விஎஃப்எக்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் கடைசியில் டென் மினிட்ஸ் கார்த்தி வந்து நல்லா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக கம்பேக் கொடுத்துட்டாரு. ஒரு நல்ல இது செகண்ட் ஹாஃப் லீட் கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம், நல்லபடியாக போதான்.
செகண்ட் ஹாஃப் லீடு கொடுக்குற அளவுக்கு படம் சூப்பரா இருக்கா?
ஆமாம், நல்லா இது படம் சூப்பர்னு சொல்ல முடியாது ப்ரோ. ஒன் டைம் வாட்ச். அந்த விஎஃப்எக்ஸ்க்காக தான் வேணா படம் வந்து பார்க்கலாம். ஒரு ஃபேண்டசி மூவி, அது புரிஞ்சவங்க வந்து பார்த்தா அவங்க கரெக்டாக இருக்கும் அந்த ஃபேண்டசி மூவி பற்றி.
ஸோ இந்த படத்தை பார்க்கும்போது என்னன்னா, இந்த படத்தோட ஒரு கருத்து வந்து ஒரு நல்ல கருத்து. இப்போ நம்ம பொன்னியின் செல்வன் பார்த்தோம், ஓடவே இல்லை. காரணம் என்னன்னா, அது அதில் வந்து நிறைய விஷயங்கள் மாற்றி எடுத்திருப்பாங்க. ஸோ எதுவுமே ஒரு நம்பகத்தன்மை இருக்காது. இப்படி இருந்ததா அப்படி இருந்ததா, ஸோ ஒரு ஹைப்பு மட்டும்தான் இருந்ததே தவிர்த்து எதிர்பார்த்த மாதிரி இல்லை. ஆயிரத்தில் ஒருவன்லையும் கூட பார்த்தீங்கன்னாக்கா நிறையா சொதப்பல் இருக்கும். ஏன்னா ஆயிரத்தில் ஒருவன்லாம் வந்தப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த period two thousand nine seven eight டைமில் ஆக்சுவலாக ஏ அடல்ட் ஃபிலிம்ஸாக இருந்ததுனாக்கா செக்ஸ் படம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு படத்தை ப்ரொமோட் பண்ணி வெளியில் ட்ரெய்லர் அதுக்கேற்ற மாதிரி விட்டுட்டு தேட்டரில் விட்டு ஓடலைன்னும் போது ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அது எல்லாமே அவங்க படத்தோட பண்ண தப்பு. இன்றைக்கி வந்து மக்கள் பாராட்டுறாங்கனாக்கா படத்தோட ஒரு விஷுவல் அதெல்லாம் நல்லா இருந்ததுன்னு பாராட்டினாங்க. பட் அந்த மாதிரியான சொதப்பல்கள்லாம் இதில் இல்லாமல் நல்லபடியாக ஒரு நல்ல ஒரு கருத்து சார்ந்து, அறம் சார்ந்து, ஒரு அரசர் எப்படி ஆண்டிருப்பாரு, அவர் கீழே துரோகங்கள் எப்படி நடந்திருக்கும், அந்த துரோகத்துக்காக அவர் எப்படி போராடுறாரு, மக்களுக்கோசம் எப்படி போராடினாரு, அவங்க மனசெல்லாம் மாற்றுறதுக்காக எந்த அளவுக்கு உழைச்சிருப்பாங்க, அதனால ஏற்படக்கூடிய சோகம், வலி என்ன, ஸோ இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை கவர் பண்ணி தான் இந்த படம் எடுத்திருக்கிறாங்க. இது.
சூர்யா தான் ஒன் மேன் ஷோ தான்.
ஃபுல்லாக அவர் தான் புல் பண்ணியிருக்காரு.
அவரை ப அவரை தாண்டி நம்மளால வேற எதுவுமே பார்க்க முடியாது, அந்த மாதிரி இருக்கு. அண்ட் ஸ்டோரி ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காங்க. சிவா அவங்களோட ஹார்ட் ஒர்க் ரொம்ப நல்லா தெரியுது இந்த மூவியில்.
ஓகே, மியூசிக் ஒர்க்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு.
எல்லாமே நல்லா இருந்தது.
And two thousand three thousand crores தான் சும்மா சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் எப்படி இருக்கு?
ம்
அது வாய்ப்பா?
ஆ, நம்ம சப்போர்ட் பண்ணால் கண்டிப்பாக சான்ஸ் இருக்குது.
ஓகே
அவர் லைக் உண்மையாக மூவி நல்ல மூவிங்க, நம்ம ட்ரை பண்ணலாம் கண்டிப்பாக. ஒர்த் வாட்சிங் தான்.
ஓகே. தமிழ் ஆடியன்ஸ் வந்து சில பேர் சொல்கிறாங்க இல்லை தேவையில்லாத வேலை, இது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி சில பேர்.
அப்படியெல்லாம் இல்லை, அவங்களோட efforts and hard work and ஸ்டோரியுமே நல்லா இருக்குது. லேகிங் போரிங்லாம் கிடையாது. கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். We should give a try அந்த மாதிரி.
ஓகே,
Thank you.
படம் பாகுபலி அளவுக்கு இருக்கும்னு சொன்னாங்க, அந்த அளவுக்கு இருந்துச்சா மேடம்?
எனக்கு பாகுபலியே ஓவர் ஹைப்டு மூவி தான் இது. வந்து நல்லா இருக்கு, ஸ்டோரி நல்லா இருக்கு.
பாகுபலி Different story.
டிஃப்ரெண்ட் ஸ்டோரிங்க அது. Story டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
இந்த இந்த ஸ்கிரிப்ட் வந்து ஆடியன்ஸ், தமிழ் ஆடியன்ஸ் ஏற்றுப்பாங்களா?
கண்டிப்பாக பிடிக்கும், கண்டிப்பாக பிடிக்கும்.
ஏற்றுப்பாங்க.
யா,
அதாவது ஒரு ரெண்டரை வருஷம் கழிச்சு சூர்யாவோட படம் வெளியே வருது தியேட்டரில்.
it's a comeback. ரொம்ப டெஃபினட்டாக ஒரு நல்ல கம்பேக் அவங்களுக்கு.
ஒரு
சூப்பராக இருந்தது. கங்குவாவா அவர் பார்க்கும்போது நம்மளுக்கே வந்து ஆட்டோமேட்டிக்காக மூவியில் கனெக்ட் ஆகிடுவோம். ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அவங்களோட எஃபர்ட்ஸ் நல்லா தெரிஞ்சது, ஹார்ட் ஒர்க் நல்லா தெரிஞ்சுது.
ரெண்டு காமெடியன் இருக்காங்க, யோகி பாபு, கிங்ஸ்லி. யாருடைய காமெடி ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
அவங்கெல்லாம் கொஞ்ச நேரம் தான் வராங்க. காமெடியன் காமெடி சீன்ஸ் எல்லாம் ரொம்ப கம்மி தான். ஃபுல்லாகவே ஸ்டோரி ஓரியன்ட். மூவிக்குள்ளே நம்ம ஒரு ஷார்ட் டைம்லேயே மூவிக்குள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க.
மூவிக்குள்ள கூட்டு போயிடுறாங்க.
மூவிக்குள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க.
படம் ரெண்டரை மணி நேரம் போகுது, எங்கேயாவது வெறுப்படிக்குதா?
அந்த மாதிரி போரிங்காலாம் எனக்கு எதுவுமே தெரியல. மூவி ஓவரால் பிஜிஎம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அந்த பாஸ்ட் அண்ட் ப்ரெசன்ட் ரெண்டுக்குமே வந்து நல்ல கனெக்டிவிட்டி கொடுத்துருந்தாங்க பிஜிஎம்ஸில். ஸோ அந்த பீரியாடிக்ஸ் டைமில் இருந்த மியூசிக்குக்கும் நம்மளோட ப்ரெசண்ட்டுக்குமே நல்ல கனெக்டிவிட்டி இருந்தது.
படம் பார்ட் டூ வருதுன்றாங்க. பார்ட் டூ வர அளவுக்கு படம் ஒர்த்தா?
கண்டிப்பாக ஒர்த்து, கண்டிப்பாக ஒர்த்து.
படம் ஒர்த்து.
ஏன்னா கார்த்திக் கேமியோ, ஸோ பிரதர்ஸ் பண்ணும்போது இன்னும் வந்து ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ப்ரெசன்ஸ் நல்லா இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஒர்த்து.
நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க படத்துல, எல்லாருக்கும் வேலை கொடுத்துருக்காங்களா? சூர்யா மட்டும் தான் ஸ்கிரீன் ஃபுல்லாக வராரா?
ஒன் மேன் ஷோ சூர்யா தான்.
சூர்யா தான், வேற எந்த ஆர்டிஸ்டும் தெரியல.
சூர்யா தெரியலங்க, ஸ்பேஸ் இல்லைன்றதை விட நம்மளுக்கு வேற யாருமே தெரியாது. அவர் அவ்வளோ நல்லா பண்ணியிருக்காங்க. It's a comeback அவருக்கு.
villain எப்படி பண்ணியிருக்காரு?
சூப்பராக பண்ணியிருக்காங்க.
சூப்பராக பண்ணியிருக்காரு.
ம் அவங்களோட ரோல் அவங்க கரெக்டாக பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேருக்கும் நல்ல பவர்ஃபுல் ரோல் தான்.
ஓகே, சாங்ஸ்லாம் பேக்ரவுண்ட் மியூசிக்
சாங்ஸ் எல்லாமே நல்லா இருந்தது. ம் பண்ணால் நல்லா தான் இருக்கும். Yeah.
பண்ணா நல்லா இருக்கும். பண்ணுமா?
பண்ணுன்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாம் சப்போர்ட் பண்ணால் கண்டிப்பாக பண்ணும்.
அப்போ டெய்லி நாலு வாட்டி பாருங்க.
டெய்லி நாலு வாட்டி பார்க்க முடியாது, பட் எல்லாருமே பார்க்கலாம். லைக் ஓவராலாக எல்லாருக்குமே பிடிக்கும்.
எனக்கே பேச தெரியல
போடுங்க, இதுதான் ஷார்ட்டு. நான் எடுத்துன்னு வரணும்னு நினச்சேன், விட்டேன் நான்.
சார். ஃப்ரெண்டு பார்த்து பேசுங்க.
சோனியாக்கா.